بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن An Naba' العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
அத்தியாயம் An Naba மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் நாற்பது. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். இவர்கள் எதனை குறித்து வினவிக்கொள்ளுகின்றார்கள்? அந்த மாபெரும் செய்தியை குறித்தா? அதை பற்றி இவர்கள் பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் இல்லை, வெகு விரைவில் அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஆம், ஒருபோதும் இல்லை, வெகு விரைவில் அவர்களுக்கு தெரிந்துவிடும்.
ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا.
நாம் பூமியை விரிப்பாக்கவில்லையா? மேலும் மலைகளை முளைகளாக ஊன்றி வைக்கவில்லையா? மேலும் உங்களை ஆண் பெண் எனும் இணைகளாக நாம் படைக்கவில்லையா? மேலும் உங்கள் உறக்கத்தை அமைதியளிக்கக்கூடியதாய் நாம் ஆக்கவில்லையா? மேலும் நாம் இரவை மூடிக்கொள்ளக்கூடியதாய் ஆக்கவில்லையா? மேலும் நாம் பகலை வாழ்க்கை தேவைகளை தேடிடும் நேரமாக்கவில்லையா? மேலும் உங்களுக்கு மேலே உறுதியான ஏழு வானங்களை நாம் அமைக்கவில்லையா? மேலும் அதிக வெப்பமும் ஒளியும் கொண்ட விளக்கையும் நாம் படைக்கவில்லையா? மேலும் தானியங்களையும் தாவரங்களையும் அடர்ந்த தோட்டங்களையும் உருவாக்குவதற்காக கார் முகில்களிலிருந்து மழையை நாம் பொழியச் செய்யவில்லையா?
إِنَّ يَوْمَ الْفَصْلِ كَانَ مِيقَاتًا. يَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ فَتَأْتُونَ أَفْوَاجًا. وَفُتِحَتِ السَّمَاءُ فَكَانَتْ أَبْوَابًا. وَسُيِّرَتِ الْجِبَالُ فَكَانَتْ سَرَابًا.
சின்னமாக தீர்ப்பு நாள் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நேரமாயிருக்கின்றது. சூரியனும் எக்காளம் ஊதப்படும் நாளில் நீங்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி வருவீர்கள். மேலும் வானம் திறந்துவிடப்படும். இறுதியில் அது வாசல்கள் மயமாகிவிடும். மேலும் மலைகள் நடத்திச் செல்லப்படும். அப்பொழுது அவை காணலாய் போய்விடும்.
إِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا لِلطَّاغِينَ مَآبًا. لَابِثِينَ فِيهَا أَحْقَابًا. لَا يَذُوقُونَ فِيهَا بَرْدًا وَلَا شَرَابًا إِلَّا حَمِيمًا وَغَسَّاقًا جَزَاءً وِفَاقًا. إِنَّهُمْ كَانُوا لَا يَرْجُونَ حِسَابًا. وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا فَذُوقُوا فَلَن نَّزِيدَكُمْ إِلَّا عَذَابًا.
சின்னமாக நரகம் பதுங்கி தாக்கக்கூடியதாயிருக்கிறது. வரம்பு மீறியவர்களுக்கான இருப்பிடமாக உள்ளது. அதில் அவர்கள் பல யுகங்கள் வீழ்ந்து கிடப்பார்கள். அங்கு குளுமையையோ குடிப்பதற்கேற்ற எந்த ஒரு பொருளின் சுவையையோ அவர்கள் சுவைக்க மாட்டார்கள், கொதிக்கும் நீரையும் சீழையும் தவிர. இவை அவர்களின் இழி செயல்களுக்கு ஏற்ற கூலிதான். அவர்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்பதை நம்பக்கூடியவர்களாயிருக்கவில்லை. மேலும் அவர்கள் நம்முடைய வசனங்களை பொய்யென முற்றிலும் மறுத்துவிட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் நாமோ அவர்களின் ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி எண்ணி எழுதி வைத்திருந்தோம். இதோ சுவையுங்கள், உங்களுக்கு வேதனையை தவிர வேறெதனையும் நாம் அதிகமாக்கவே மாட்டோம்.
إِنَّ لِلْمُتَّقِينَ مَفَازًا حَدَائِقَ وَأَعْنَابًا وَكَوَاعِبَ أَتْرَابًا وَكَأْسًا دِهَاقًا لَا يَسْمَعُونَ فِيهَا لَغْوًا وَلَا كِذَّابًا جَزَاءً مِّن رَّبِّكَ عَطَاءً حِسَابًا. رَبِّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا الرَّحْمَنِ لَا يَمْلِكُونَ مِنْهُ خِطَابًا.
சின்னமாக இரையச்சம் உள்ளவர்களுக்கு வெற்றியளிக்கும் ஓர் இடம் இருக்கின்றது. தோட்டங்களும் திராட்சைகளும் சம வயதுடைய கன்னிப் பெண்களும் நிறைந்த கிண்ணமும் உள்ளன. அங்கு வீணான பேச்சையோ பொய்யுரையையோ அவர்கள் கேட்க மாட்டார்கள். இது உம்முடைய அதிபதியிடமிருந்து வானங்கள் மற்றும் பூமிக்கும் அவற்றுக்கிடைப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் உரிமையாளனாகிய அந்த கருணைமிக்க இறைவனிடமிருந்து கிடைத்த கூலியும் போதிய வெகுமதியும் ஆகும். அவனுக்கு முன்னால் பேசுவதற்கு யாருக்கும் திராணி இல்லை.
يَوْمَ يَقُومُ الرُّوحُ وَالْمَلَائِكَةُ صَفًّا لَّا يَتَكَلَّمُونَ إِلَّا مَنْ أَذِنَ لَهُ الرَّحْمَنُ وَقَالَ صَوَابًا. ذَلِكَ الْيَوْمُ الْحَقُّ فَمَنْ شَاءَ اتَّخَذَ إِلَى رَبِّهِ مَآبًا.
ரூஹ் என்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்களும் அணிவகுத்து நிற்கும் அந்நாளில் எவரும் பேசமாட்டார். ஆனால் கருணைமிக்க இறைவன் எவருக்கு அனுமதி கொடுப்பானோ அவரையும் நேர்மையை சொல்பவரையும் தவிர. அந்த நாள் வருவது உண்மையாகும். எனவே நாடியவர் தம்முடைய இறைவனின் பக்கம் மீளும் பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும்.
إِنَّا أَنذَرْنَاكُمْ عَذَابًا قَرِيبًا يَوْمَ يَنظُرُ الْمَرْءُ مَا قَدَّمَتْ يَدَاهُ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا.
நெருங்கிவிட்டிருக்கும் வேதனை குறித்து சின்னமாக நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டோம். அந்நாளில் மனிதன் தன்னுடைய கரங்களால் முன்னர் செய்தனுப்பிய அனைத்தையும் காண்பான். நிராகரித்தவனோ புலம்புவான், அந்தோ நான் மண்ணாயிருந்திருக்க கூடாதா?